மகர ராசிக்கார ராசிக்கார்கள் இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பிரச்சனை என்னன்னு தெரியுமாங்க உடல் தாங்க உங்களுடைய உடம்பே மிகப்பெரிய பிரச்சனை தான் ஏதாவது ஒரு நோய் உங்களை பிடிச்சுக்கிட்டு விடாதபடியா ஊரே பிடிச்சுக்கிட்டு இருக்கும் நீங்களும் இந்த நோயிலிருந்து எப்படியாவது வெளிவந்துடலாம் நோயினால ரொம்ப துன்பப்பட்டுக்கிட்டு இருக்க சாமி ஒரு நாளாவது இந்த நோயெல்லாம் என்று வந்து இல்லாமல் போய் நான் சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன் ஆனால் என்னன்னே தெரியல எனக்கு இந்த நோய் படுத்தலை பாரு பெரும்பாடாக இருக்குது ஒரு நோய் ஒரு ஒரு சம்மந்தப்பட்ட உடல் பிரச்சனை எனக்கு வருது அப்படின்னாலே அடுத்த சில மணி நேரங்களில் அது சரியாகுதுன்னா அடுத்து கொஞ்ச நாட்கள் ஏழு மணி நேரங்கள்லேயும் மறுபடியும் ஒரு புது பிரச்சனை வந்துடுது என் உடல் இப்படி மோசமாக இருக்குன்னு நினச்சின்னா எனக்கே ஒரு மாறி இருக்குது நானும் முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் உடல் சம்மந்தப்பட்ட குளர்பாடுகள் வரவேற்காது ஆனால் மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டு இருக்குன்னா இந்த மகர் ராசிக்காரர்கள் கண்ணீரை விட்டுக்கிட்டே இருக்காங்க ஏன்னா உடல் சார்ந்த பிரச்சனை மற்றபடி பிரச்சனை வந்துச்சுன்னா ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம் ஆனா உடல் சார்ந்த பிரச்சனையை இவங்களால சுத்தமா சமாளிக்க முடியல மறுபடியும் மறுபடியும் ஏற்படக்கூடிய பிரச்சனை இவங்களுடைய மனசை ரொம்பவே காயப்படுத்திக்கிட்டு இருக்கு ஒரு தான் இந்த உடல் சார்ந்த பிரச்சனை அப்படின்னு ரொம்ப பத்தப்பட்டு இருக்கக்கூடிய இந்த மகராசியினுடைய வாழ்க்கையில மறுபக்கம் ஏற்படக்கூடிய பிரச்சனை தெரியுமாங்க மன உளைச்சல் நம்புனவங்க எல்லாரும் இப்படி எனக்கு ஏமாத்திட்டாங்களே துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்ற மாதிரி அதாவது இந்த மகராசிக்கார்கள் என்ன அப்படின்னா ஒருத்தர் மேல நம்பிக்கை வச்சுட்டாங்க அப்படின்னா ரொம்ப அதிகப்படியே நம்பி நம்பிக்கை வச்சிருவாங்க ரொம்ப கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் எளிமையா பேசுனாங்க அப்படின்னாலே அதிகப்படியா நம்பிக்கை வச்சிருவாங்க இந்த ராசிக்காரர்கள் இப்படி அதிகப்படியான நம்பிக்கை வைக்கிறதுனாலேயே இந்த மகராசினுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள் அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இது மறுபக்கம் இவருடைய வாழ்க்கையில மன உளைச்சலை ஏற்படுத்திக்கிட்டு இருக்குதுங்க இவங்க நம்புறாங்க ஏமாறப்படுறாங்க உடல் நல உடல் சம்மந்தப்பட்ட உபாதைகளும் அதிகரிக்கிறது ரெண்டு பக்கமும் இவர் மாறி மாறி மனசுலயும் பிரச்சனை உடல்லையும் பிரச்சனைன்ற போது நிம்மதியான தூக்கம் என்பது இவங்களுக்கு இல்லாம போச்சுங்க நிம்மதியான தூக்கம் எழுந்துட்டு இவங்க படக்கூடிய பாட இருக்கு எப்பா சாமி அப்படின்ற அளவுக்கு நம்மளுடைய கண்களிலே கண்ணீர் வந்துடும் ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில தூக்கம் என்ப பிரச்சனைனால இப்போ வரைக்கும் அவதப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்களே தவிர இவங்க நினைச்ச மாதிரி வாழ்க்கையில தூக்கம்ன்றது ஒரு நாள் கூட நிம்மதியா தூங்கலுங்க நான் இப்போ சொல்லலை பல வருஷங்களாவே இவங்களால நிம்மதியா தூங்க முடியல தூங்கணும்னு நினைச்சு தூங்கினா கூட பல மணி நேரங்கள் எதையாவது யோசிச்சதுக்கு அப்புறமா தான் இவங்களுக்கான தூக்கம் என்பதே வருகிறது அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில மன உளைச்சல் என்பது அதிகரிச்சிச்சு உடல் சம்பந்தப்பட்ட குளர்பாடுகளும் நிறையவே இருக்குது இந்த ரெண்டு விஷயங்களும் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில இல்லையுன்னு சொல்ல முடியாது ஏன்னா நம்ம சொல்லிக்கூடிய இந்த ரெண்டு விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில இருக்குன்னா நீ வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே இப்படிப்பட்டதாக தான் இருக்கும் அதுதான் நம்ம இந்த ஒரு பதிவை பார்க்க போயிடும் சரி உங்களுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி தான் சொல்லிக்கணும் நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது ஏன்னா எல்லாத்தையும் சொல்லலாம் நேர காலங்களில் ரொம்ப எழுத்துருக்கிறதுனால குறைவான விஷயங்கள் நம்ம ரெண்டு சொல்லியிருக்கோம் ஒண்ணு மன உளைச்சல்ல நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க மற்றொன்று நீங்க உடல் நல ரொம்பவே யாதிகால கஷ்டப்படக்கூடியதான் இன்னொன்னு வேணா சொல்லிக்கிறேங்க மூன்றாவதாக இந்த மகராசிக்காரர்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க இருக்காங்க அப்படின்ற போது அதாவது முதல்ல பாக்குறாங்க அப்படின்னா அவங்க கூட அதிகமாக பேச மாட்டாங்க பழக மாட்டாங்க ரொம்ப நெருக்கமா இருக்க மாட்டாங்க ஆனா பேசி பழகிட்டாங்க ஒரு நாள் பேசி பழகிட்டாங்க ஒரு ரெண்டு மணி நேரம் ரெண்டு மணி நல்லா பேசி பழகிட்டாங்க அப்படின்னா அவங்க கூட அந்தளவுக்கு நெருக்கமாகவும் க்ளோசமா இருப்பாங்க முக்கியமா இந்த மகர்நாசைக்காரர்கள் ராசிக்காரர்கள் பேசி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா எல்லோருக்குமே ரொம்ப பிடிக்கும் இவங்க பேசக்கூடிய விஷயம் பிடிக்காதுன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க ரொம்ப பிடிக்கும் ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க ஆனா அவங்களுடைய தேவைக்காக தான் இருக்காங்கன்றதுக்கு அப்புறமா தான் எல்லாமே மாறுபடுது இதுவும் இவருடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் சரி இனி வரக்கூடிய காலங்கள் எப்படிப்பட்டதாக இருக்கும் ஏடாக்க போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில் அப்படின்றத பற்றி தான் நம்ம தமிழர் தெளிவாக இப்போது பார்க்க இருக்கிறோம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பேனும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் வெள்ளாய்க்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும் இருக்கும் முடிஞ்சளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மகர ராசிக்கார நேர்களே உங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தாங்க உங்களுக்கு பெரிய பிரச்சனை அது முழுவதுமாக தீராவிட்டாலும் வருகின்ற டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் முழுவதுமாக தீராவிட்டாலும் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல உங்களுடைய உடல் சம்பந்த குறைபாடுகள் எல்லாமே முழுவதுமாக நீங்க போகுது அதாவது தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலதான் நீங்க அதுக்கு குறைவா போகவே போகாது உங்களுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு அஞ்சு சதவீதம் ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் அந்த அலுவலெல்லாம் இது ஆட்சி உடல் நோய் குளர்பாடுகள் வரவே தவிர மற்றபடி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நோய்களுமாக உங்களை விட்டு தூடா போக போகுதுங்க மறுபடியும் மறுபடியும் ஏதாவது ஒரு நோய் அடிக்கடி வருது பாத்தீங்களா அந்த உபாதைகள் நோய்க்கான தீர்வுகளும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் மன உளைச்சல்னால நீங்க கஷ்டப்படுறீங்க பாத்தீங்களா அதற்கான தீர்வு கிடைக்காது ஆனா அதற்கான மாற்றத்தை நீங்க ஏற்கொள் ஏற்றுப்படுத்திக் கொள்ள முடியும் அதாவது உங்களுக்கான வாழ்க்கையில நீங்க தாங்க மாறிக்க முடியும் அதற்கான தீர்வுகள் மன உளைச்சல் என்பது நம்முடைய மனசு ஏற்பட்டு விஷயம் அது நம்முடைய மனசை விட்டு போனா நம்ம தான் மாத்திக்கிறோம் இந்த மன உளைச்சல்னால கஷ்டப்படக்கூடிய மரராசினுடைய வாழ்க்கையில அதற்கான தீர்வு வேண்டும் என்றால் அவருடைய எண்ணத்தனையை மாற்றிக்கொண்டாலே போதுமானதாக இருக்கும் ஆனா அதற்கான மாற்றங்கள் நிகழ்வான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் நிகழும் நீங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக லட்சங்களில் உங்களுக்கு லாபத்தை அழுது கொடுக்கக்கூடியதாக இருக்குமே தவிர எந்த ஒரு காரணத்தை கொண்டும் ஒரு சதவீதம் கூட நஷ்டத்தை நீங்கள் பார்க்க போகிறது கிடையாது நீங்கள் ஆன்லைன் சம்பந்தப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஆன்லைன் சம்பந்தப்பட்ட ஒர்க் பார்க்குறீங்க அப்படின்ற போது கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லாவே முன்னேற்றத்தையும் லாபத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் வருகின்ற இந்த டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம்லாம் இந்த மகராசிக்காரர்கள் கோல்டு அதாவது தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதற்கேற்ற செல்வங்களும் அதிரடியாக இவருடைய வாழ்க்கையில வந்து சேரப்போகுது செல்வத்தாழ் ஆன பிரச்சனைகளை கடன் பிரச்சனைல ரொம்பவே அதிகமா இருந்துச்சு இந்த மகராஜினுடைய வாழ்க்கையில அது அனைத்திற்குமான தீர்வு கிடைப்பதற்கான ஒரு வழியும் பிறக்கும் அந்த தீர்வுக்கான செல்வமும் இவர்களுடைய கைகளிலேயே வந்து சேரும் உங்களுடைய இருக்கக்கூடிய அந்த செல்வ கஷ்டத்துக்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப எளிமையாவே வந்து சேரப்போகுது நீங்க ரொம்ப வருஷமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே இது நம்மளுடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி செல்வ கஷ்டமும் செல்வ பிரச்சனையும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இதற்கான தீர்வே இல்லையான்னு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்களே இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த செல்வ கஷ்டம் செல்வ பிரச்சனை என்பது இல்லாமல் முழுவதுமாக நீங்க போகுது இந்த மகர ராசினுடைய வாழ்க்கையில மகர் ராசிக்காரர்கள் எப்போதுமே அன்பும் பாசத்துக்காகவும் இயங்கக்கூடிய ஒரு நபர்கள் ரொம்ப இயங்குவாங்க அப்படி சொல்றதுன்னா ஒருத்தனை உங்க மேல அன்பு காமிச்சிட்டா ரொம்ப அவங்க மேல உண்மையில அனுபவிச்சிருவாங்க அவங்க தேவையான எல்லாத்தையுமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க அப்படிப்பட்ட நபர்களாக இருக்கக்கூடிய இந்த மகராசினுடைய வாழ்க்கையில் இன்றைய வரைக்கும் உண்மையான ஒரு அன்புன்றது கிடைக்கல ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயமாக சொல்ல முடியும் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில் நிஜமான ஒரு அன்பு இவங்க மேலே மட்டுமே உயிரே பாசத்தையே வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு காதல் ஒரு உறவு என்பது நிச்சயம் கிடைக்கும் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில் இப்போ வரைக்கும் கிடைக்கலன்னு நீங்கள் வருத்தப்பட்டிருக்கீங்கள ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் நினைச்ச மாதிரி அந்த அன்பான ஒரு வாழ்க்கை ஒரு நல்ல முன்னேற்றத்திற்கான வாழ்க்கையும் உங்களுக்கு அமையும் அதனால நீங்க ரொம்ப யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு விஷயத்துக்காக ரொம்பவே உள்ள வேதனைப்பட்டீங்களோ கஷ்டப்பட்டீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில வருகின்ற காலங்கள்ல கிடைக்கும் அதனால ரொம்ப பயோசிச்சு பயப்பட வேண்டிய அவசியம் என்பது கிடையாது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல தனித்துவமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் புதுமனை வீடு வாங்குவதற்கான வாய்ப்புகளும் நீங்கள் இளம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகளும் கிடைக்க போகுது சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் என்பது அதிகமாவே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க ரொம்ப காலமா நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க உங்களுக்கு இது கிடைக்குமா கிடைக்காது அது உங்களுக்கானதாக மாறப்போகுது ரொம்ப வருஷமா ஒருத்தவங்களை நினைச்சு நீங்க மனசுல அளவு வேதர்பட்டிருக்கக்கூடிய அந்த ஒரு மகராசினுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு பிடிச்ச நவரை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் வருகின்ற காலங்கள்ல கிடைக்கும் இந்த மகராசினுடைய வாழ்க்கையில யார் மேலயோ இருக்கக்கூடிய கோபத்தை மத்தவங்க மேல இவங்க காமிப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து கொஞ்சம் நீங்குவதற்கான எளிமையான விஷயங்களும் இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் செல்வத்தை மற்றவங்களுக்கு ரொம்ப அதிக அளவில் பாத்தீங்கன்னா செலவு செய்வாங்க தனக்கு செலவு செய்கிறாங்களோ இல்லையோ மற்றவங்களுக்கும் மற்ற பிடிச்சவங்க இருப்பாங்க அதான் பார்த்தீங்கன்னா இந்த மாராட்சுக்காரர்களுக்கு பிடிச்சவங்க அப்படின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க பார்த்தீங்களா அவங்களுக்காக அதிகப்படியான செல்வத்தை செலவு செய்வாங்க எல்லா செல்வத்தையும் மற்றவங்களுக்காக செலவு செய்வாங்க ஆனால் இவங்களுக்காக அவ்வளவோ செலவு செஞ்சுக்க மாட்டாங்க ஏன் இவங்களுடைய உடல் சம்பந்தப்பட்ட குளர்பாடுகள் வரும்போது கூட பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு தான் இருப்பாங்களே தவிர இவங்களுடைய உடலுக்காக ரொம்ப போதுமான அதாவது அதிக விட பணத்தை செலவழிக்கவே மாட்டாங்க இவங்க கிட்ட இருக்கும் ஆனாலும் செலவழிக்க மாட்டாங்க மத்தவங்களுக்கு அப்படின்னா மட்டும் அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மகராசிக்காரர்கள் இதனாலே நிறைய இடங்கள்ல கடன் பிரச்சனையை சிக்கியிருக்கார்கள் இந்த மகராட்சிக்காரர்கள் இனி அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவருவதற்கும் அதற்கான வாய்ப்புகளும் இந்த மகராட்சினுடைய வாழ்க்கையில கட்டாயம் கிடைக்கும் இனி வரக்கூடிய காலங்கள் முழுக்க முழுக்க மகராட்சினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய முழுவதுமான துன்பங்கள் நீங்குவதற்கும் வாழ்க்கையில எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருந்து வெளிவதற்குமான ஏற்ற நேர காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் நீங்க எந்தெந்த விஷயத்தை இழந்துட்டீங்கன்னு வருத்தப்பட்டீங்களோ எது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு துன்பத்தை அதிகப்படுத்துச்சுன்னு வருத்தப்பட்டீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வு உங்களுடைய வாழ்க்கையில கிடைச்சி முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க ஆரம்பிக்கும் நீங்க எதிர்பார்த்தபடி இனி வரக்கூடிய வாழ்க்கை என்ற என்பது மகராசிக்காரர்களுக்கு இருக்கும் காத்திருந்து பாருங்கள் இந்த டிசம்பர் பதினஞ்சு அதிர்ஷ்டத்தையும் கஷ்டங்களை போக்கி பணத்தை கொட்டக்கூடிய காலங்களாக இருக்கும் நம்பிக்கோடு காத்திருங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையை எல்லாம் மாறி நல்லது நடக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது நடக்கும் உறுதியா சொல்லிக்க முடியும் நம்பிக்கையோடு நல்லது நடக்கட்டும் நன்றி வணக்கம்